Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நேற்று காலையிலேருந்து இன்றைக்கி காலையில் வரைக்கும் நான் என்னென்ன சமையல் செஞ்சேன்ட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்று காலையில் என் பையனுக்காக சிக்கன் செஞ்சுருந்தேன். முட்டை பொடி மாஸ், சப்பாத்தி, காய்கறி, வெள்ளரி பிஞ்சு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு என் பையனை அனுப்பிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்ததும் தங்கச்சி ஃபோன் பண்ணியிருந்தா. பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இட்லி, மீன் குழம்பு, கூடவே மல்லாட்டை சட்னி, இட்லி பொடி இருந்துச்சு. நான் ஒரு ஏழு இட்லி, முதல்ல நாலு இட்லி காலி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மூணு இட்லி வச்சுட்டு மல்லாட்டை சட்னி, மீன் குழம்பு, இட்லி பொடியோடு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். நான் வெளியேன்னு வந்துட்டால் எனக்கு ஒரு அரை மணி நேரமாச்சும் படுக்கணும். அப்போ தான் எனக்கு உடம்பு மனசும் ரிலாக்ஸ்டாக இருக்கும். படுத்து கொஞ்சம் தூங்கி ஏஞ்ச உடனேயே நண்டு குழம்பு செஞ்சுருந்தா சரி எதுக்கு லஞ்சையும் முடிச்சிடலான்ட்டு உக்காந்து நண்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கூடவே முட்டை பொடி மாசம் இருந்துச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில் நான் எப்படி வேலை செய்கிறேனோ அம்மா வீட்டுக்கு போனால் வேலை செய்ய தோணாது. நான் கொஞ்சம் உக்காந்து சோம்பேறித்தனமாக தான் சாப்பிட்டு வருவேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் எனக்கு வேலை தெரியாது. கல்யாணம் ஆன உடனே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அந்தளவுக்கு நான் சோம்பேறியான பொண்ணு. மறுபடியும் இட்லி சாப்பிட்றாங்களேன்னு பார்க்காதீங்க, எடிட்டில் அந்த வீடியோவையும் இணைச்சிட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியல. சில நேரம் தெய்வத்து மேலெல்லாம் கொஞ்சம் கோவம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வயசு பொண்ணாக இருக்கக்குள்ள பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு போடு, நல்ல மாப்பிள்ளையாக கிடப்பாங்கன்ட்டு. நம்ம அந்த பொடி சுடுறதையும் பொருள்படுத்தாமல் போயிட்டு விளக்குக்கு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவோம். சில பேர் கடுமையான விரதம்லாம் இருப்பாங்க, நோம்புன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்படலை. ஆனால் துர்க்கைக்கெல்லாம் விளக்கு போட்டிருக்கேன், ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு சில பெண்களுக்கு வந்து தப்பான ஒரு ஆண்கள்லாம் அமைஞ்சிடுறாங்க. அவங்க தப்பானவங்களாக இருக்கிறதால சில பெண்களோட வாழ்க்கை கேள்விக்குறியாகவே ஆயிடுது. பொருளாதாரத்துக்கும் சரி, ஆசைப்பட்டு எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாது. அந்த மாதிரி கஷ்டம்லாம் படுறாங்க. சில நேரம் இல்லை, பல நேரம் நானும் அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறேன், அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி காலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தக்காளி வெங்காயம் இருந்துச்சு, அதை சமமாக கட் பண்ணி தக்காளி தொக்கு சாதம் செஞ்சிடலான்ட்டு ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வதடுற மாதிரி வதக்கிட்டு அது கூடவே தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக நான் தேவையான அளவுக்கு, அதாவது சாதம் கிளற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிக்கிட்டிங்கன்னா தக்காளி தொக்கு சாதத்துக்கு தொக்கு தயாராகிடும். இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். முன்னாடிலாம் நான் அடிக்கடி செய்வேன். என் பசங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ வளர வளர நம்ம எது செஞ்சாலும் இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்கள கேட்டுட்டு தான் எது ஒன்றும் செய்ய தோணுது.
தொக்கு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக வாத்து முட்டை தான் பொரியல் பண்ண போகிறேன். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தங்கச்சி வீட்டிலேருந்து தான் வாத்து முட்டை எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டு வாத்தில் ஒரு வாத்து இறந்துடுச்சு. குட்டியாக மூணு வாத்து வாங்கி விட்ருக்காங்க. அது வளர வளர கொஞ்சம் ஜோடியாக சகஜமாக பழகுங்கன்னு நினைக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு வாத்து முட்டையை சேர்த்து நல்லா உடச்சி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதை ஊற்றி நல்லா கிளறி விட்டுறேன். வாத்து முட்டை நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி சவுண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மிளகுத்தூள் போட்டு இறக்கிட வேண்டியது தான். டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் தெருவில் முன்னாடிலாம் வாத்து முட்டை வரும். பெரிய பெரிய முட்டையாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க கவுச்சி அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விரும்பி சாப்பிட்றதால எங்களுக்கு எதுவுமே தெரியாது. வாத்துக்கள்லாம் முதல்லாம் கிராமத்தில் தான் பார்ப்போம். ஆனால் இப்போ டவுன்லேயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அதனால் வெளியே போகவே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போயிட்டு வந்தால் எனக்கு தலைவலியே வராது. அந்த வெயிலில் நடந்து நடந்து தலைவலினா என்னன்ட்டு நான் உணர்ந்தேன். முடிஞ்ச வரைக்கும் வெயில் நாள் போகிற வரைக்கும் நம்மளுக்கு குளிர்ச்சி தர்ற பழங்களை சாப்பிட ஆரம்பிங்க. அப்போ தான் நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் சூட்டு கொப்பளம், அம்மன்ட்டு நிறைய நோய் வரும். அதனால் நம்ம தான் நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்கணும். எங்கள் ஊரில் தர்பூசணி திரும்பின பக்கமெல்லாம் தர்பூசணி கடை தான். அதனால் டெய்லி ஒரு தர்பூசணி சாப்பிடுவோம். தர்பூசணி வாங்கிட்டு வந்த உடனே இதில் ஏதாச்சும் செய்யணுன்ட்டு தோணும். ஆனால் தர்பூசணியை கட் பண்ணும்போது அந்த வாசனையே நம்மளை அப்படியே லபக்குன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாருமே சாப்பிட்ருவோம் ஷேர் பண்ணி. சாதம் நல்லா உதிர்த்து வர்ற மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தொக்கை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். பிசைஞ்சி மூடி வச்சுட்டேன். அழுத்தம் கொடுத்துட்டு அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது அப்படியே உப்பு காரம்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பக்கத்து அடுப்பில் என் பையனுக்காக சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்பாத்தியை ஒரு பக்கம் அப்படியே சிவந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுட்டு சிவந்த பகுதியில் எண்ணெய் லைட்டாக தடவினீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே வரும். நம்ம சப்பாத்தியை போட்ட உடனே எண்ணெய் தடவக்கூடாது. இந்த மாதிரி சிவந்து வந்ததும் தான் எண்ணெய் தடவணும். எனக்கு நிறையா ஆசை இருக்கும் இந்த ரெசிபி செஞ்சால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. ஆனால் பசங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்ட்டு அந்த பசங்களை கேட்டு கேட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது இப்போல்லாம். போன ஞாயிற்றுக்கிழமை என் அத்தை பேரனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. நிறையா வீடியோ எடுத்தேங்க. அது என்னன்னு தெரிலங்க, கேமரா அப்படியே அழிஞ்சிடுச்சு. எனக்கு அப்படியே அப்செட் ஆகிடுச்சி. சரி மறுபடியும் கல்யாணத்தில் ஏதாச்சும் வீடியோ போட்டால் அதை போடலான்ட்டு அப்படியே நானே என்னை சமாதானப்படுத்திக்கிட்டேன். எங்கள் வீட்டில் மொத மொத பிறந்த குழந்த, அதாவது நாங்கள் தூக்கி வளர்த்த குழந்தைக்கு நிச்சயதார்த்தம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது டெப்பு, அதாவது எங்கள் வீட்டில் மாஞ்சி போட்ட முதல் குட்டியை வேறு ஒரு பூனைக்குட்டி கடிக்க வருதுன்ட்டு அந்த மாஞ்சி போயிட்டு அந்த பூனைக்குட்டிங்களை அடித்து தெருத்திடுச்சு. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. வாயில்லா ஜீவன்கள் ஏதாச்சும் சண்டை போட்டால் நம்மளுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது. தன்னோட பிள்ளைய ஒரு பூனைக்குட்டி வெளியிலேருந்து தாக்க வருதுன்னதும் அந்த தாயின்ற பூனைக்குட்டி எவ்வளோ சத்தம் போட்டுட்டு அதோட விரட்டி விடுதுங்க. மனுஷ பிறப்புக்கு மட்டும் இல்லை, மிருகம் மிருகம்னு சொல்லக்கூடாது, வாயில்லா ஜீவன்களுக்கும் அந்த ஒரு குணம் இருக்குது. இந்த மனுஷ பிறப்புன்னு சொன்னேன்ல, அது வந்து சில பேருக்கு தான் அந்த குணம் இருக்குது. பல பேருக்கு யாரோ எங்கேயோ கடிச்சிக்கிறாங்க அடிச்சிக்கிறாங்கன்னு சில பேர் விலகி போவாங்க. அந்த குணம் எனக்கு வந்து பிடிக்காது. எனக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி குணம் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த பூனைக்குட்டிங்க கடிச்சிக்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படபடப்பு இன்னும் தீரலை. ஏன்னா அந்த அளவுக்கு கதறிச்சிங்க. வாயில்லா ஜீவன்களோ மனிதர்களோ வேறு யாரும் பிடிக்காதவங்களோ யாருக்காச்சும் ஆபத்துன்னா கண்டிப்பாக உதவி செய்யுங்க. எல்லா சாப்பாடையும் பேக் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக கூழ் செஞ்சுருந்தேன், அதையும் பேக் பண்ணி கொடுத்துட்டு என் பசங்களுக்கு அனுப்பி விட்டுட்டேன். பையன் சொல்லுவான், இதில் இந்த சத்து இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, விட்டமின் இருக்குது, என்னென்னமோ சொல்லுவான். அது எந்த இதில் என்னென்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுமான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ சொல்லுவேன், நான் ஏதாச்சும் ஒன்று தப்பாக சொல்லிட்டேன்னா என் பையன் திட்டுவான். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா கறி குழம்பு, மீன் குழம்பு, கனவா, நண்டு, இறான்ட்டு ஆக்கி கொடுப்பாங்க. பிள்ளைங்க தெம்பாக வளரணும் சத்துன்ட்டு.
மாஞ்சி
ஆனால் இப்போ இருக்கிற பசங்களுக்கு எந்தெந்த சாப்பாடு சாப்பிட்டா எதில் எந்தெந்த சத்து இருக்குன்ட்டு கரெக்டாக தெரிஞ்சுக்கிறாங்க.
என்னது டெப்பு இந்தா
நம்ம அப்படி இல்லை, நம்ம எப்பவுமே இப்படி தான்.
என்ன என்ன?
Thank you, bye.